ரொம்ப அட்டகாசமான ஆஃபர் எல்லாமே நம்ம ஷாப்பில் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் வீக் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துருந்தோம். ஹெவி பிரைடல் கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து 1000க்கு மேலே நீங்கள் எந்த ப்ளவுஸ் வாங்கினாலும் ஃப்ரீ ஷிப்பிங் அண்ட் ஃப்ரீ கிஃப்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட்ஃபோன் வந்து ஃப்ரீ கிஃப்டாக வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த ஆஃபர் வந்து சூப்பராக போயிட்டுருக்கு, நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. இப்போ என்ன ஆஃபர் கொடுக்க போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome to our channel and shop Varma saree boutique and family vlogs. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது கலெக்ஷன் வந்து வந்திருக்கு. லோட்டஸ் டிசைன், தாமரை டிசைன் போட்ட ஒரு கஸ்டமைஸ்டு ப்ளவுஸ். நம்ம வந்து ஒவ்வொரு டிசைனாக வந்து இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கலர்லேயும் ஒரே டிசைன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சேம் டிசைன் வந்து நிறைய கலரில் கேட்குறீங்க. அதனால் இந்த டைமும் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணி ஒரே டிசைனில் நிறைய கலர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். என்ன அப்படின்றது, என்னென்ன கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது, இதுக்கப்புறமும் என்ன கலர்ஸ் வரப்போகுது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதோட ஓப்பன் வியூ கையில் வந்துட்டு எந்த மாதிரி இருக்கும், back side and front side எல்லாமே வந்து நான் உங்களுக்கு ஓப்பன் வியூ காமிக்க போகிறேன். நீங்கள் சிங்கிள் ப்ளவுஸாக எடுத்தீங்க அப்படின்னா லாஸ்ட் வீக்கு முன்னாடி வீக் வந்து என்ன ஆஃபர் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ப்ளவுஸ் எடுத்தீங்க அப்படின்னா 899க்கு கொடுக்குறோம். சிங்கிள் ப்ளவுஸாக எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 500 வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் இந்த வீடியோவில் இருந்து இந்த வீடியோவில் என்ன ஆஃபர் கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 500 ப்ளவுஸில் ரெண்டு ப்ளவுஸ் எடுத்தீங்க, 899க்கு ரெண்டு ப்ளவுஸ் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஹெட்ஃபோன் வந்து ஃப்ரீயாக கிடைக்க போகுது. 100 ருபீஸ் ஒர்த்துள்ள ஒரு ஹெட்ஃபோன். இப்போ நான் காமிச்சிட்ருக்கிறது ஸ்லீவ் டிசைன். கையில் வந்து பார்த்தீங்கன்னா லோட்டஸ் டிசைன் இருக்கும். அழகாக ஃபில்லிங் ஒர்க் வந்து கோல்டன் கலர்லேயும் சேம் அந்த ப்ளவுஸோட கலர்லேயும் ஃபில்லிங் ஒர்க்லாம் கொடுத்து ரொம்ப சூப்பராக வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். கையில் வந்து நீங்கள் தச்சு வேர் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் ஃபுல் கவரேஜ் கொடுக்கும் உங்களுக்கு. ஸ்லீவ் ஃபுல்லாகவே கவர் ஆகிற மாதிரி டிசைன்ஸ் அவ்வளோ பெருசாக இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் வந்து 450க்கு கொடுக்குறாங்க அப்படின்னா வந்துட்டு இது வந்து எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். பட் ப்ரைஸ் வந்து நம்ம 450 கொடுத்துட்ருக்கோம். இதே ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா 599, 699 வரைக்குமே கண்டிப்பாக வந்து நீங்கள் வெளியில் எல்லாருமே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது உங்களுக்கும் தெரியும். நிறைய பேர் வந்து 550க்கு மேலே அபவ் 599க்கு மேலே தான் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே நம்ம எப்போவுமே ரீசனபிள் ப்ரைஸ் அண்ட் கம்மி ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கிறதால நம்ம ரீசெல்லர்ஸும் சரி நம்ம கஸ்டமர்ஸும் சரி ரொம்பவே ஹாப்பியாக வந்து எல்லாருமே வாங்குறாங்க. ஸோ அதையே வந்து கண்டினியூ பண்ணாமல் நம்ம 500க்கு கொடுத்துட்டு இருந்ததையே கண்டினியூ பண்ணாமல் இப்போ வந்து இன்னுமே நம்ம ஹாப்பியாக வந்து எல்லாருக்கும் இன்னும் ஆஃபர் கொடுக்கலாம், நம்ம வந்து கம்மியாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் வர ப்ளவுசஸ் எல்லாமே நம்ம ரெண்டு ப்ளவுஸ் வந்து 899 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். அப்படின்னா சிங்கிள் ப்ளவுஸ் உங்களுக்கு 450 ரேஞ்ச் வருது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிங்கிளாக எடுத்தீங்க அப்படின்னா ஒரு பீஸாக எடுக்கும்போது உங்களுக்கு 499 வரும். ரெண்டு பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட் கிடைக்கும். இதோட sleeve back side front side எல்லாமே நான் இப்போ உங்களுக்கு ஓப்பன் வியூ காமிச்சிட்டேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்க கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இப்போ நான் காமிச்சது sea blue, light blue colour. And இதுக்கப்புறம் இதில் இருக்க கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 30 கலர்ஸ் உங்களுக்கு ஷேட் டிஃப்ரெண்ட்டில் 30 கலர்ஸ் வரைக்கும், 30 கலர்ஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. இதில் எந்த கலர் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக கொரியர் ஃபெசிலிட்டி எங்கே வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு ப்ரைவேட் கொரியர்ஸ்லேயும் போட சொன்னாலும் போட்டுருவோம். நீங்கள் ரொம்ப லாங்காக இருக்கீங்க, மும்பை, மகாராஷ்டிரா அந்த மாதிரி அதர் ஸ்டேட்டில் இருக்கீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொரியர் ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்குது. நீங்கள் அதர் ஸ்டேட்டில் இருக்கீங்க அப்படின்னா இந்தியா போஸ்ட்டில் போட்டு விட்டுருவோம். ஏன்னா நீங்கள் இந்தியா போஸ்ட்டில் அதர் ஸ்டேட் இல்லை ரொம்ப லாங்கில் இருக்கீங்க, ஃபாரினில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரைவேட் கொரியர்ஸில் போடும்போது சார்ஜ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகும். அதனால நீங்கள் இந்தியா போஸ்ட்டில் வாங்கிக்கிட்டால் கொஞ்சம் ஸ்லோவாக வரும், 1 வீக் அப்படி ஆகும் வர்றதுக்கு. பட் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் கம்மியாக, சார்ஜ் வந்து கம்மியாகும், ஷிப்பிங் சார்ஜ் கம்மியாகும். இதில் இருக்க கலர்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இதோட வாட்டர் ஃபில்லிங் எல்லா ஒர்க்குமே இதில் நம்ம ஒர்க் வந்து நம்மளோட ஒர்க் வந்து என்றைக்குமே வந்து ஃபினிஷிங் சரியில்லை, இந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது, எந்த குறையுமே வராது. 100% வந்து அஷ்யூர்ட் குவாலிட்டி வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி ரீசெல்லர்ஸ்க்கும் 10 ப்ளவுசஸ் வாங்கினீங்க அப்படின்னா நம்ம 400க்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் அந்த ஆஃபருமே வந்து போயிட்டு தான் இருக்குது. ரீசெல்லர்ஸும் நிறைய பேர் வந்து வாங்கிட்டுருக்கீங்க. அதே மாதிரி நம்ம டெக்ஸ்டைல்ஸ்க்கும் கொடுத்துட்ருக்கோம். டெக்ஸ்டைல்ஸ்க்குமே வந்து நம்ம பல்காக 100 பீஸ், 150 பீஸ் அந்த மாதிரி கொடுத்துட்டு தான் இருக்கோம். துணி கடைக்கும் உங்களுக்கு எந்த ப்ளவுஸ் வேணும் அப்படின்னாலும் கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதில் ஆட் ஆகிக்கிட்டிங்கனாலும் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு வரும். நீங்கள் ரீசேல் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்துட்டு ரீசேல் பண்ணிக்கலாம், தாராளமாக பண்ணிக்கலாம். ரொம்ப யூனிக்கான கலர்ஸ் நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் வாண்டடான கலர்ஸ். அதே மாதிரி பட்டு சாரீஸ், இப்போ வர பட்டு சாரீஸில் இருக்க எல்லா கலர்ஸுமே நம்மக்கிட்ட மோஸ்ட்லி அவைலபிள் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாலும் நம்ம 2-3 நாளில் ரெடி பண்ணியும் கொடுத்துருவோம். உங்களுக்கு 50 பீஸ் 100 பீஸ் வேணும்னாலுமே நம்ம 2 டேஸில் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ப்ளவுஸோட அளவு பார்த்திங்கன்னா சில்க் காட்டன் மெட்டீரியலில் இருக்கும். திஷ்யூவில் இருக்கிறது நான் தனியாக காமிப்பேன் உங்களுக்கு. கோல்டன்லேயும் சில்வர்லேயும் இருக்கிறது திஷ்யூவில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மற்ற ப்ளவுஸ் எல்லாமே சில்க் காட்டனில் இருக்கும். எல்லா பட்டு சாரீஸ்க்கும் மேட்ச் ஆகிற மாதிரி தான் கிளாத் இருக்கும் உங்களுக்கு. ப்ளவுஸோட அளவு பார்த்திங்கன்னா 1 மீட்டர்லேருந்து 110 மீட்டர் வரைக்கும் இருக்கும். நீங்கள் அப் டு 46 48 இன்ச்சஸ் வரைக்குமே நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். ஆரி ஒர்க் ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எவ்வளோ சேஃபாக வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லைஃப் வரும். நம்ம கிட்ட இருக்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வந்துட்டு நீங்கள் வச்சுருக்கலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்.
சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் நீங்கள் எங்கேருந்து வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் ஆர்டர்ஸ் இருக்குது. இப்போ நான் காமிக்கிற கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. இதை தவிர்த்து இந்த வீடியோவில் காமிக்கிற கலர்ஸ் தாண்டி இன்னுமே கலர்ஸ் வந்து நாளைக்கு இருக்க கலர்ஸ் எல்லாமே நாளைக்கும் வீடியோ வந்து அப்டேட் பண்ணுவேன். நிறைய நிறைய ஆஃபர்ஸ் வந்து நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம். இதுக்கப்புறம் வாரம் வாரம் வந்து ஃப்ரீ கிஃப்ட்ஸும் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். சூப்பராக வந்து இந்த ப்ளவுசஸில் நீங்கள் எந்த ப்ளவுஸ் வாங்கினாலும் 2 ப்ளவுஸ் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு 100 ருபீஸ் 100 ரூபாய் ஒர்த்துள்ள ஒரு ஹெட்ஃபோன் வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்க போகுது. அந்த ஹெட்ஃபோன் வந்து நான் இப்போ உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள். வீடியோ கடைசியில் ஹெட்ஃபோன் எப்படி நீங்கள் 2 ப்ளவுஸ் வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நேற்று வந்து என்ன ஆஃபர் போட்டிருந்தோம் நம்ம 2 நாள் முன்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே 1000க்கு மேலே வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெட்ஃபோன் வந்து ஃப்ரீயாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் இந்த இதுலேயுமே ஒரு சிலர் வந்து ஹெவி ப்ரைடல் கலெக்ஷனுக்கு மட்டும்தான் அந்த ஆஃபர் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால இப்போ வந்து நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா, இந்த 500 ப்ளவுஸில் 2 வாங்கினாலும் 2 ப்ளவுஸ் வாங்கினாலும் உங்களுக்கு இந்த 100 ருபீஸ் ஒர்த்துள்ள ஹெட்ஃபோன் வந்து சூப்பர் குவாலிட்டியான ஹெட்ஃபோன் தான் இது. கண்டிப்பாக வந்து நல்ல எஃபெக்ட் இருக்கும் இந்த ஹெட்ஃபோன்னு. இந்த ஹெட்ஃபோன் வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்டாக வந்து கிடைக்க போகுது. நெக்ஸ்ட் சூப்பரான ஆஃபர்ஸில் நம்ம வந்து மீட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஷாப்பில் இருக்க ஆரி ஒர்க் ப்ளவுசஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா குட்டியாக ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.